நல்ல ஒரு மாலை பொழுதில் இந்த அருமையான நிகழ்வை முன்னெடுத்திருக்கும் அனைவருக்கும் உணவு உண்ணும் அனைவரின் சார்பாக ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மாழ்வார் ஐயா என்பது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் மாபெரும் வியப்பு. என்ன காரணம் என்றால், ரெண்டாயிரத்தி மூணிலே ஒரு சிறிய வணிக நிறுவனம், சில்லறை வணிகம், செல்லப்பிராணிகளின் பொருட்கள் விற்பனையகம் வைத்து நடத்தி கொண்டிருந்தேன். அப்பொழுது இந்த நெகிழி பயன்படுத்தக்கூடாது என்று முடிவெடுத்து அந்த காலகட்டத்தில் நெகிழி பயன்படுத்தாமல் கோவை மனநல மருத்துவர்கள் சங்கம், உதயம் மனநல மருத்துவ உதயம் மனநல மருத்துவ குடியிருப்புன்னு சொல்லி ஒன்று மனநலத்துக்காக உருவாக்கியிருந்தாங்க. அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் பொருள், அவர்கள் மூலமாக பொருள் ஈட்டுகிறோம், அவர்களுக்கு திருப்பி நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக மனநல மருத்துவர்கள் சேர்ந்து ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை சலுகை விலையில் வைத்து பாதுகாத்து பராமரித்து வைத்தியம் செய்திருந்தார்கள். அவர்கள் கையால் செய்த காகித பை வாங்கி கடையில் விநியோகம் செய்ய ஆரம்பித்தேன். அன்றைய காலகட்டத்தில் கேரி பேக் கொடுக்கல அப்படிங்கிறதே ஒரு இழிவான நிலையாக கருதப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு கடையில் வந்தால் இந்த நெகிழி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு கேவலமான விஷயமாக கருதப்பட்டது. நிறைய பேர் சண்டை போட்டிருக்கான். ஒரு சிலர் உச்சத்துக்கு போய் கேவலமாக திட்டிட்டு போயிருக்கான். நாங்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் கையில் செஞ்ச கைப்பை, பேப்பர் காகித பையை வந்து கொடுத்து அதை வந்து துணியில் நூலில் கைப்பிடி போட்டு அதை வாடிக்கையாளர் கொடுத்தா அதோடைய அருமை யாருக்கும் தெரியாமல் ரொம்ப மோசமான சூழ்நிலையை அந்த நிறுவனத்தில் நடந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி வரைக்கும் நான் யூஸ் பண்ணல, பயன்படுத்தலை, இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்தலை. அதில் ஒரு அப்போ எங்கே இதில் இவர் மேலே வியப்பு வந்தது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஆர்கானிக்குன்னு சொல்லி இயற்கை விவசாயத்தில் விவசாயம் பண்ண பொருள்கள் இத்தனை உணவுகளை சாப்பிட்றோம். ஒரு நெகிழியை வந்து ஒரு நிறுவனத்திலிருந்து நம்ம வந்து கொடுக்கல அப்படின்னு அதற்கு எதிராக நின்று அதனுடைய தீமைகளை சொல்லி காய் துண்டறிக்கையை அடித்து கொடுத்து அப் அதுவே ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது, போர்க்களமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து இதை யாருமே ஏற்றுக்கொள்கிற நிலைமையில் இல்லை. அப்போ நம்மாழ்வார் ஐயாவுடைய செயலை பற்றி தெரிந்து அதன் மூலமாக பலனடையும் போது எப்படி ஒரு தனி மனிதர் இப்பேற்பட்ட செயலை செய்தார், சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இன்னைக்கு வந்து இவருக்கெல்லாம் இந்த மண், குறிப்பாக தமிழ் மண் வந்து மிகப்பெரிய நன்றி கடன் பட்டு இருக்கிறது. இவரை வந்து உணவு உண்ணும் ஒவ்வொருவருமே நினைக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, ஐயா கூட நெருங்கி பழகணும்னு நினச்சி எந்த எனக்கு இறைவன் அந்த வாய்ப்பை தரலை, என்ன ஏதோ தெரியல, இறைவன் எனக்கு அந்த வாய்ப்பை மறுத்துட்டான். அப்போ முதலாவது ஆண்டு நினைவேந்தல் விழாக்கு என்னை அழைச்சிருக்காங்க. அப்போ அங்கே போகும்பொழுது ஐயாவுடைய மனைவியிடம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதில் என்ன அப்படின்னா, அவங்களே ஐயாவை பற்றி இறப்புக்கு பின்னர் தான் புரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க மனைவி மனைவி அவங்க குழந்தை எல்லாமே. என்ன காரணம் அப்படின்னா, தான் திருமணமான புதிதிலே வந்து அரசாங்க பணியை விட்டுட்டு சமுதாயத்துக்காக குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இதுக்காக வெளியே வந்துடுறார். அதனால் குடும்பத்தினருக்கு இவர் மேல் ஒரு வெறுப்பு தான் இருந்தது, ரொம்ப அன்பெல்லாம் இல்லை. ஆனால் பல வருடங்கள், ஒரு முப்பது முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள் கழித்து அவருடைய நினைவுக்கு அவங்க மனைவி வராங்க. வரும்பொழுது அட உடலை அடக்கும்போது வந்த கூட்டத்தையும் நினைவுக்கு வந்த கூட்டத்தையும் பார்த்து அவங்க மிரண்டு போயிடுறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு ஐயா ஐயா என்ன பண்ணுறாங்கிறது முழுமையாக தெரியாது. அந்த அம்மா மனசு விட்டு எங்ககிட்ட பேசினாங்க. அப்போ இந்த மாநிலமே குடும்பம்னு அவர் வந்து கடினமாக உழைச்சிருக்கார். இந்த மக்கள் பயனுற வாழணும், வள்ளலார் வழியில் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணுங்கிற கொள்கையை கையில் எடுத்திருக்கார். என்ன அப்படின்னா, இயற்கை விஞ்ஞானம் அப்படின்னா இயற்கை விவசாயம்னா அறிவியல் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய அறிவியல் உண்மை இருக்குது. கந்தகத்தில் தீராதது எந்தகத்திலும் தீராது. கந்தக சல்ஃபர் இல்லைன்னா எதுலேயுமே தீராது நோய் அப்படின்ட்டு இருக்காங்க. உணவுப் பொருளில் சல்ஃபர் இருக்கிறத வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு, அது உடல் நலத்துக்கு நல்லது அப்படின்னு. கந்தகமும் பாதரசமும் இருக்கணும் அப்படிங்கிறது. யூரோப்பியன் ஃபுட் சேஃப்டி எப்சான்னு சொல்லுவாங்க, வேர்ல்டோட ஹையஸ்ட் ஹையஸ்ட் குவாலிட்டி கண்ட்ரோல் அவங்க அவங்க ஒத்துக்கிட்டாங்க, யூஎஸ்எஃப்டிஏ ஒத்துக்கிச்சு. இதுக்கும் நய நம்மாழ்வார் ஐயாக்கும் என்ன தொடர்பு அப்படின்னீங்கன்னா ரொம்ப எளிமையாகவே சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த உரம் போடு போடுறது அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த மண்ணை இறுக்கிடுது, இறுக்கம் பண்ணிடுது. உரம் போட்டு டிராக்டர்லாம் ஓட்டு எல்லாம் பண்ணும் பொழுது என்ன ஆகுது, மண் இறுகி போயிடுது. அப்போ கந்தகச்சத்து கீழே இருந்து இயற்கையாக உற்பத்தியாகி அது மேலே வர்றதுக்கு செடிகளுக்கும் கொடிகளுக்கும் மரங்களுக்கும் வேர்களுக்கு கிடைக்காம போயிடுது. இந்த கந்தகச்சத்து வந்து அது வழியாக வந்து நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் இருந்ததுன்னா இன்றைக்கு இருக்கிற நோய்களில் தொண்ணூறு சதவீதம் நோய் கிடையாது. ஐயா வந்து ஒரு பெரிய மகான், ஞானின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உலக அரசியலை மக்கள் புரியும் வண்ணம் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த இது போன்ற விழிப்புணர்வு கிடையாது. தமிழகத்தில் மட்டும்தான் மரச்செக்கெண்ணெய், தேங்காய் சோப்பு, தேங்காய் எண்ணெயில் செய்த சோப்பு, இயற்கை விவசாயம் செய்த பொருட்கள், கடைகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதற்கு ஐயா தான் முழு முதல் காரணம். அதனால் இது போன்ற நிகழ்வுகளை நாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இன்றைக்கி பூச்சி மருந்து இல்லாமல் ஒரு சரிபாதி உணவாவது சாப்பிட்றோம்னா அதுக்கு முழு முதல் காரணம் ஐயா தான். தனி ஒரு நபராக ஒரு ஒவ்வொரு ஊருக்கு கூட்டத்துக்கு போவாங்க. இப்போவே இவ்வளோ சிரமமாக இருக்குன்னா அப்போ எப்படி சிரமமாக இருக்கும்? ஒருவர் வருவார் அவர் கூட பேசுறதுக்கு. அங்கே உட்காந்து விடிய விடிய இயற்கை விவசாயத்தை பேசி புரிய வச்சு, புரிய வைத்தது மட்டும் இல்லாமல் தொடர்பு கொண்டு இயற்கை விவசாயம் செய்ய வைத்து, இவர் ஆரம்பிக்கும் போது ஒரு ஏக்கர் கூட இயற்கை விவசாயம் தமிழகத்தில் இல்லாத நிலை. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இவர் வந்து இயற்கை விவசாயத்திற்கு கொண்டு வந்திருக்கார். அதில் தான் நம்ம வந்து இப்போ வந்து இயற்கை உணவுகளை நம்ம வந்து வாங்கி சாப்பிட்ருக்கோம். அதனால் ஐயாவை வருட வருடம் நினைவு கூறி இவருக்கு ஒரு விழா எடுப்பது என்பது இந்த மக்களை இயற்கையை விட்டு பிரிந்து போனவர்களை திரும்ப இயற்கை தன் கரங்களை அணைப்பது போலாகும். அதனால் அவசியம் இது போன்ற நிகழ்வுகளை நிகழ்வுகளை தொடர்ச்சியாக இந்த அவையில் உள்ள ஆன்றோர்கள் சான்றோர்கள் தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.